வணக்கம். வாழ்க்கையில ஒரு கட்டத்துல நீங்க தோத்து போயிட்டீங்க அப்படின்னா என்னைக்குமே அதுக்காக மனசு உடைஞ்சு போய் மூலையில உட்காராதீங்க. ஒரு நாளும் உங்களுடைய துணிச்சலை இழந்துராதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல நீங்க தோத்து போகும்போது உங்களுடைய வாழ்க்கை அதோட முடிஞ்சு போறதே கிடையாதுங்க. உங்களுடைய உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கான வாய்ப்புகள் கடைசி வரைக்கும் வந்துகிட்டே தான் இருக்கும். சோ ஒரு இடத்துல தோத்து போயிட்டீங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. அதை விட பல மடங்கு முயற்சி பண்ணுங்க, பயிற்சி எடுங்க. கண்டிப்பா நீங்க எதை சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ அதை நிச்சயமா ஒரு நாள் உங்களால சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுடைய குறிக்கோள் மட்டும் வலுவானதா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளவு பெரிய குறிக்கோளா இருந்தாலும் பரவாயில்ல, அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துருச்சுன்னா போதுங்க. தடைகள் எதுவாக இருந்தாலும் அது ரொம்ப ஈஸியா உங்களால தகர்த்தெறிஞ்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப சீக்கிரமா போக முடியுங்க. உங்களுடைய குறிக்கோள் வந்து எவ்வளோ பெருசா இருக்கோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய குறிக்கோள் எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க பலவிதமான பிரச்சனைகளை, பலவிதமான எதிரிகளை, துரோகிகளை சந்திக்க வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ எப்ப பார்த்தாலும் என் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, எப்ப பார்த்தாலும் இவன் எனக்கு வம்புக்கே வந்துகிட்டு இருக்கா அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. ஒரு இடத்துல பிரச்சனைகள் உங்களுக்குன்னு வந்துகிட்டே இருக்கு, நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல உங்களுக்கு நீங்க வந்து மிகப்பெரிய குறிக்கோளை வச்சிட்டு இருக்கீங்க, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ எதையுமே வாழ்க்கையில எதிர்த்து போராட பழகிக்கோங்க. வாழ்க்கையில வெற்றி கண்டிப்பா உங்கள் வசப்படுங்க. தவறுகள்ல இருந்து நீங்க கத்துக்கிட்ட அந்த பாடங்களும் நீங்க கடந்து போன இழப்புகளும் தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய முன்னேற்றத்திற்கான மிகச்சிறந்த படிக்கட்டுகளா இருக்கும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. உங்க மேல விழக்கூடிய விமர்சனங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப தெளிவா கவனமா கவனிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில விமர்சனங்கள் வந்து உங்க மேல என்ன தப்பு இருக்கு, உங்களுடைய பலவீனம் என்னங்கிறத உங்களுக்கே சுட்டி காமிக்கும். சோ நாலு பேர் நம்மளை பத்தி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. அந்த விமர்சனம் அவங்க சரியானதா பண்றாங்க அப்படின்னா உங்க மேல தவறு இருக்கிற பட்சத்துல அதை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பா கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னு காதுல போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. சோ அது நல்ல விஷயங்களா இருந்தா அதை எடுத்துக்கோங்க, அது கெட்ட விஷயங்களா இருந்துச்சுன்னா அது அப்படியே இந்த காதுல வாங்கி இந்த காதுல தள்ளாதீங்க, இந்த காதுல வாங்கவே வாங்காதீங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும், அந்த வேலை என்னவோ அதை முழுசா செய்யறதுக்கு என்னைக்குமே முயற்சி பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இங்க தடைகளை உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே தட்டி கழிக்காதீங்க.
தடைகள் வந்துருச்சு அப்படின்னு மூளையில ஊஞ்சு போய் உட்காராதீங்க. ஏன்னா தடைகள் வந்துச்சுனாதான் அதை தாண்டு வர்றதற்கான அந்த வேகமும் அந்த தீவிரமும் உங்களுக்குள்ள வர்றத நீங்க தெளிவா பாப்பீங்க. உங்களுடைய பலம் என்னங்கிறத உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தடைகள் வருது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க ஒரு நாளும் உங்களுடைய தனித்தன்மையை மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் எவனுக்காகவும் என்னைக்குமே இழந்து போயிடாதீங்க. ஏன்னா மீட்டு முட மீட்டு விட முடியாத உங்களுடைய தனித்திறமைய நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அடையாளத்தையே நீங்க இழந்ததுக்கு சமம். சோ என்னைக்குமே உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய திறமைகளை, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த லட்சியங்களை யாருக்காகவும் கைவிட்டுறாதீங்க. இல்லைன்னா கடைசி வரைக்கும் எல்லா மக்கள் மாறியும் நீங்க சாதாரண ஒரு சராசரி மனுஷங்களா மாறிடுவீங்க. சோ இந்த உலகத்துல நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா எதுக்காக வந்தோம்? சோ நமக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும், நம்மளுடைய அடையாளத்தை இங்க பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்டும் நமக்கு இருந்துகிட்டே இருக்கணுங்க. யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கான்பிடென்ட் வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க உங்களுடைய போட்டியாளர்கள் மேல நீங்க வைக்கக்கூடிய அந்த கவனங்களையும், ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா யார் ஒருத்தவங்களுக்கு எதிரியோ அவங்கள பத்தியே இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ அவன் என்ன பண்றான், அவன் எப்படி இந்நேரம் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பானா, சோ அவன் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துடக்கூடாது எடுத்துடக்கூடாதுன்னு உங்களுடைய போட்டியாளர்களை பத்தியே நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வாழ்க்கையில என்னைக்குமே நீங்க முன்னேறவே முடியாதுங்க. அவன் எப்படி இந்த அளவுக்கு வந்தான், அவன் மட்டும் ஏன் இப்படி கார் வாங்கிட்டான் பங்களா வாங்கிட்டான்னு அடுத்தவனை பார்த்து பார்த்து நம்ம பொறாமப்படுறதுனால நம்மளுக்கு எதுவுமே கிடைக்க போறது கிடையாதுங்க. சோ அவனோட வாழ்க்கையில நீங்க வைக்கக்கூடிய அந்த அக்கறைய உங்க வாழ்க்கை மேல, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணத்து மேல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில நீங்களும் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்க அப்படிங்கறதாங்க உண்மை. சோ உங்களுடைய இலக்கை அப்பதான் நீங்க சீக்கிரமா அடைய முடியும். எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க என்ன பேசுறாங்க, அடுத்தவங்களோட வாழ்க்கையில அவங்க முன்னேறதுக்கு என்ன பண்றாங்கன்னு அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னைக்குமே நம்மளோட வாழ்க்கையில நம்ம முன்னேறவே முடியாதுங்க. ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் அவன் என்ன பண்றான், அவன் வந்து இந்த கலர் புடவை கட்டியிருக்கா, சூப்பரா இருக்கே, அவளுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு காசு கிடைக்குது அப்படின்னு தேவையில்லாத அடுத்தவங்களை பத்தி சிந்திக்கிற அந்த சிந்தனைகளை விட்டுட்டு நாம என்ன பண்ணலாம், நமக்கு வந்து இப்ப நாம இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நாம எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கலாம் அப்படின்னு அதை பத்தி யோசிங்க. அடுத்தவங்க அதை பண்றாங்க இதை பண்றாங்கன்னு ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டு உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தொலைச்சிடாதீங்க. இங்க உங்களுடைய லட்சியம் எவ்வளவு பெருசா வேணாலும் இருந்துட்டு போகட்டுங்க. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேங்கிற மாதிரி ஒரு தடவை முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னைக்குமே உங்களுடைய பார்வைய, உங்களுடைய இலக்க, உங்களுடைய லட்சியத்தை நோக்கி எங்கேயுமே நீங்க திருப்பவே திருப்பாதீங்க. உங்களுடைய பார்வை முழுக்க முழுக்க உங்களுடைய லட்சியத்திலேயே தாங்க இருக்கணும். அப்படி இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய லட்சியமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இலக்கா இருந்தாலும் சரி, அது ஈஸியா நீங்க உங்க கையில வந்து உங்க கைவசம் பண்ணிடலாம். இங்க உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாமே உங்களை தடுத்து நிறுத்துறதுக்கும் இல்ல உங்களை வந்து மூளையில உட்கார வச்சு அழ வைக்கிறதுக்கோ கிடையவே கிடையாதுங்க. நீ யாரு அப்படிங்கறத உங்களை உணர வைக்கிறதுக்காகத்தான் உங்களுடைய வாழ்க்கையில தடைகள் வருது அப்படிங்கறத யோசிச்சுக்கோங்க. உங்களுடைய திறமைகள் என்ன அப்படிங்கறத இந்த உலகத்துக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் உங்களுடைய வாழ்க்கையில பல தடைகள் வந்திருக்கும். சோ அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவுல நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு சில நேரங்கள்ல தோல்வியா இருக்கலாம். சோ அது என்னன்னு கூட உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ச்சே, நம்ம ஏன்டா இதெல்லாம் தேவையில்லாம இதை செஞ்சு நம்ம மொக்க வாங்கிக்கிறோம் அப்படின்லாம் ஒரு சிலர் யோசிச்சு யோசிச்சுட்டு ரொம்ப சேடா வீட்டுல உட்கார்ந்துருப்பீங்க. சோ அவங்க எல்லாம் ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, பிறந்தது இந்த ஒரு வாழ்க்கை தான். அடுத்த ஜென்மம் இருக்கா, நம்ம முந்தைய ஜென்மத்துல பிறந்தமா, அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம்ங்க. அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. பிறந்த இந்த வாழ்க்கையில இருக்கிற வரைக்கும் நாம நிம்மதியா சந்தோஷமா என்னத்தை சாதிச்சோம் அப்படிங்கறத மட்டும் யோசிச்சு பாருங்க. எதையுமே இது வரைக்கும் நம்ம பண்ணலையா, அட்லீஸ்ட் இதுக்கு மேலயாவது ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை எடுக்கிறீங்களோ அது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியா மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.